என் அன்பு தங்கமே, உன் தாயானவள் காலையிலிருந்து உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, எக்காரணம் கொண்டும் இதை சர்வசாதாரணமாக நினைத்து நீ தள்ளிவிட்டு சென்று விடாதே. நான் உன்னோடு வருகின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக கொண்டு வந்து சேர்க்கின்ற நேரம். எந்த நிலையிலும் எதையும் விட்டு விடாமல் உனக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை என்னிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நான் இத்தனை நேரம் காத்து கொண்டிருக்கிறேன் என்று தெரிந்தவுடன் என் பிள்ளை இனியும் என்னை ஒரு நொடி கூட நீ காக்க வைக்க மாட்டாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருக்கும் பொழுது அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்வாய் என்பதனை ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்களும் உனக்காக நான் வருகின்ற இந்த தருணங்களும் இனி அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும் அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்று அம்மா ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று மகாலய அமாவாசையினுடைய இரவு, நாளைய விடியல் என்பது நவராத்திரி ஆரம்பமாகின்ற விடியல். அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, உன்னுடைய ஒவ்வொரு எண்ணங்களிலும் சரி, நிச்சயமாக தெய்வங்கள் நிரம்பி இருக்க வேண்டிய நாள் ஆரம்பிக்க தொடங்கிவிட்டது. நாளைய விடியல் நவராத்திரி ஆரம்பமாகின்ற நாளிலிருந்து ஒன்பது நாட்கள் உன்னுடைய வீட்டில் தெய்வீகம் எப்பொழுதும் நிரம்பி இருக்கும் அல்லவா? என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உன்னை வந்து சேரும் காலம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கென்று நான் கொடுக்க நினைப்பதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ எந்த இடத்திலும் உன்னுடைய கவனத்தை விட்டு விடாமல் நீ பெற வேண்டிய நேரம். எதற்காகவும் வருந்திக் கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காமல் நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்ல எண்ணத்தோடு இருந்து விட்டாலே அது போதும். இனி எல்லாமுமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். எந்த இடத்திலும் என் பிள்ளை தடுமாற மாட்டாய். உன்னுடைய எண்ணங்கள் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும்.
உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக ஆனந்தப்படுத்தும். எல்லா நிலையிலுமே நாம் எதை பெற யோசிக்கிறோம் என்பதனை நமக்கு புரிய வைக்கும். அடுத்தது என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்கும். இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அத்தனையிலும் இந்த வராகி உன்னோடு நின்று உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமுமாக நான் இருக்கின்றேன். எல்லா நிலையிலும் உனக்காக நான் வருகின்றேன். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இந்த இடத்தில் நின்று உன்னை காப்பாற்ற நான் எப்பொழுதும் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியது எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன் முன்னால் நான் நிற்கும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் உனக்கு வந்திட்டாலும் அந்த கஷ்டங்களில் இருந்து நீ உன்னை மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென நான் கொடுப்பது எதுவாக இருந்தாலும் அவை அத்தனையிலும் இனிமேல் உனக்கு நல்லது நடப்பதை நிச்சயமாக நீ கண்டுகொள்வாய். எந்த இடத்திலும் எதையுமே என் பிள்ளை விட்டுவிட மாட்டாய். வந்த வேதனைகளும் சோதனைகளும் தன்னை விட்டு விலகுவதை நிச்சயமாக நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். என்ன நடந்தாலுமே நாமாக நின்று நமக்கான சந்தோஷத்தை பெறுகிறோம் என்ற நம்பிக்கை உனக்குள் வரத் தொடங்கிவிடும். என் பிள்ளையே, சட்டென்று எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து கலங்காதே. ஏனென்றால் கஷ்டங்கள் வருவதே நம்மை துன்பப்படுத்துவதற்காகத்தானே, வேதனைகள் வருவதே நம்மை காயப்படுத்துவதற்குத்தானே. அப்படி இருக்கும் பொழுது நாம் காயப்பட்டோமானால், நாம் வருத்தப்பட்டோமானால் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்றல்லவா அர்த்தமாகிவிடும். நாம் இதையெல்லாம் தாண்டிய ஒரு நிலைக்கு செல்லும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று யோசிக்கும். நமக்கு தருகின்ற ஒவ்வொன்றையும் என்னவென்று இந்த வாழ்க்கை சற்று உணரத் தொடங்கும். இப்படியாக ஒவ்வொரு நிலையையும் நீ புரிந்து கொண்டும் ஒவ்வொரு சூழ்நிலையையும் நீ உணர்ந்து கொண்டும் எப்பொழுதும் சரியாக நீ அதனை வழிநடத்தும் பொழுது எல்லாமுமே உனக்கு நல்லபடியாக நடப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டோம் என்று சொல்லி நீ கலங்க மாட்டாய். உனக்கு நான் தர நினைக்கின்ற எல்லாவற்றையும் நிச்சயமாக உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்தி விடுவேன் என்பதுதான் உண்மை. வேதனைகளும் சோதனைகளும் உன்னை தொடர்ந்து இருந்தாலும் அத்தனையிலும் இருந்து உனக்கான ஒரு தீர்வு நிச்சயமாக உண்டு. அத்தனையிலும் இருந்து உனக்கான புரிதல் என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் நீ கலங்கி தவிப்பதற்கு எதுவும் இல்லை. என்ன நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பாக மாறிவிட்டது. உனக்கு உறுதுணையாக இருக்க வராகி இருக்கிறாள் என்ற எண்ணம் கொண்டு எந்த ஒரு வெற்றியையும் நீ பெற வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக ஆனந்தப்படுத்தும். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் இனி உன்னை அதிசயப்படுத்தும். உன் முன்னால் நிற்கும் எல்லாமும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது நீ உணரும் தருணத்தில் உனக்கு அத்தனை மாற்றங்களையும் சரி செய்து கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே என்றென்றுமே உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நான் என்னவென்று உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எதை நோக்கி பயணம் செய்கிறாய், எந்த விஷயத்தை நோக்கி உன்னுடைய வாழ்க்கையை நீ அழைத்து கொண்டு செல்கிறாய் என்பதனை எல்லாம் நான் உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடந்து விட்டதை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். இனி எந்த இடத்திலும் அடுத்தது என்னவென்று யோசிக்கக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் நமக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உனக்கு கிடைத்த அனுபவங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொன்றையும் இனி பெற வேண்டும் என்பதுதான் உண்மை. உனக்கு கிடைத்த அனுபவங்களினால் இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இனி என் பிள்ளை கலங்காதிரு. உன்னை தேடி எந்த நொடியிலும் நான் வந்து கொண்டிருப்பேன். உனக்கு வேண்டியபடி ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்க நான் எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருப்பேன். வராகி சொல்கின்ற வார்த்தைகள் என்னவாக இருந்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கு நிலையானதொரு புரிதல் என்றுமே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் என் குழந்தை, நீ விரும்பியதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நிறைவாக பெற்றுவிட முடியும் என்பதனை நம்பு. இனிமேலும் கலக்கமில்லாமல் தயக்கமில்லாமல் எந்த இடத்திலும் என் பிள்ளைக்கு வருத்தம் இல்லாமல் ஒவ்வொன்றையும் நீ உணர முடியும் என்பதனை நம்பு. நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உன் வசமாகும் நேரம். நீ விரும்பியது எல்லாமுமே இனி உனக்கானதாக மாறக்கூடிய நேரம். என்றுமே உன் தாயின் அன்பு உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனிமேலும் எதற்கும் நீ வருந்த மாட்டாய், எதற்கும் நீ கலங்க மாட்டாய். உன்னை சுற்றி நான் வந்து தருவது உனக்கு இனிமேல் பேரதிசயத்தை தரும் பொழுது அம்மாவை நீ கண்டுகொள்வாய். வராகி சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எத்தனை உண்மையானது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருப்பதை நீ தெரிந்து கொள்ளும் நேரம். இனி எல்லா நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதை நீ புரிதலோடு பெற்றுக்கொள்ளும் நேரம்.
என் பிள்ளையே, காலையிலிருந்தே நான் உன்னோடு பேச நினைக்கிறேன் என்றால் இந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அதிர்ஷ்டங்களை நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனால் மட்டும்தான். உனக்கு வரக்கூடிய நல்ல நேரங்களை நீ தவிர்த்து விடாதே. உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை ஒருபோதும் விட்டு விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாமும் என்னுடைய அருளால் உனக்கு நல்லதாகவே மாற்றி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றிக்கு வழிவகுத்து கொடுக்கும் விதமாகும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.